Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
Kerala வில் பேருந்திலிருந்து விழப்போன பயணி ஒருவரை கண்டக்டர் கன நேரத்தில் காப்பாற்றிய ஒரு சம்பவம் வைரலாகி உள்ளது. 19 வினாடிகள் ஓடும் அந்த வீடியோவில் பஸ் வேகமாக போயிட்டுருக்கு. கண்டக்டர் பேருந்தில் இருக்கக்கூடிய பயணிகளுக்கு டிக்கெட் கொடுத்துட்ருக்காரு. பேருந்து என்னமோ காலியாக தான் இருக்குது. ஆனால் பேருந்தில் ஏறின இளைஞர் ஒருவர் உள்ளே போகாமல் படிக்கட்டில் நின்றுக்கிட்டு பிடிமானம் எதுவும் இல்லாமல் டிக்கெட் வாங்கிட்டு இருக்காரு. அப்போது பஸ்ஸு வேகமாக போகிறதுனால திடீர்னு தவறி விழறாரு அந்த இளைஞர். உடனடியாக அங்கே நின்று கொண்டிருந்த கண்டக்டர் கை கொடுத்து அவரை காப்பாற்றுறாரு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த இளைஞர் விழுவதை கூட அந்த கண்டக்டர் சரியாக பார்க்கல. இருந்தாலும் சடனாக கையை கொடுத்து அவரை காப்பாத்துறாரு. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இவர் தான்ப்பா உண்மையான மின்னல் முரளி அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா திருச்சூர்ல இருந்து கோழிக்கோட்டுக்கு அரசு பேருந்தில் பயணம் செய்த நிறை மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு திடீர்னு பிரசவ வலி ஏற்பட்டுச்சு. இதனை அடுத்து துரிதமாக செயல்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை அருகில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போயிட்டு தாய் சேய் ரெண்டு பேர்த்தையுமே காப்பாற்றிருக்காங்க. இது தொடர்பான வீடியோவும் கூட அப்போது வைரலாச்சு. இந்த நிலையில தான் கண்டக்டர் துரிதமாக செயல்பட்டு பயணி ஒருவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய சம்பவம் Kerala வில் மீண்டும் நடந்திருக்கு. அது தொடர்பான வீடியோவை பலரும் தற்போது ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.